Welcome to GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. ஓமம் கார்லிக் வச்சு ஒரு ரைஸ் செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுக்கு வந்து வாணலி போட்டுக்கலாம் அடுப்புல. அதுல வந்து கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கலாம். ரொம்ப லைட்டா நெய் எண்ணெய் ஊத்திட்டு கூடவே வந்து பாதி எண்ணெய் பாதி நெய், கீ நெய் ஊத்திக்கலாங்க. கொஞ்சமா நெய் போட்டுக்கலாம். இப்ப நெய்யும் எண்ணெயும் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இந்த இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு மாத்திரம் கிடையாது, பெரியவங்க கூட ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் ஹெவியா பிரியாணி அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டாங்கன்னா நைட் இந்த ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப வயிறுக்கு வந்து ரொம்ப அப்படியே சாட்டிஸ்ஃபைடா ஃப்ரீயா இருக்கும். அப்படியே ஜீரணமாயிரும். சின்ன குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருக்குமே இது கொடுக்கலாம். நம் நல்லா வந்து இது தாராளமா எல்லாருக்கும் கொடுக்கலாங்க. இதுக்கு வந்து சும்மா நம்ம வந்து நான் வந்து சும்மா ஒருத்தர் சாப்பிடுற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு வந்து சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவு ஓமம் போட்டுக்கலாம் அந்த கீழ. அப்புறம் மோர் மிளகா இருக்கு இல்லைங்களா, அது ஒன்னே ஒண்ணு கிள்ளி போட்டுக்கலாங்க, போறோம். ஒரு பத்து பல்லு பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இதை இப்ப நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். பூண்டு வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அது நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஓமம் வந்து ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. மோர் மிளகாவா இருக்கிறதால அந்த பச்சை மிளகா தன்மை அதுல இல்லாம மோர்ல ஊர் ஊற வைக்கிறதால அதுவும் வந்து சூடு இல்லாம குளிர்ச்சி தன்மை ஆயிரும். அதே மாதிரி வந்து கார்லிக் வந்து உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை எல்லாம் கரைக்கிறதுக்கு நல்ல ஏஜென்ட்டா யூஸ் ஆகுது. நம்ம கார்லிக்கு சாதாரணமா சேர்த்துக்கிட்டா கூட உடம்புல உள்ள வாய்வு எல்லாமே நார்மல் ஆயிரும், வாய்வெல்லாம் போயிரும். சப்போஸ் வாய்வு தொல்லைனால ஏதாவது ஒரு மாதிரி அன்னீசியா இருக்கிறவங்க கூட இந்த ரைஸ் வந்து கொஞ்சமா சாப்பிட்டா அவங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. பாருங்க, இது மாதிரி நம்ம வறுத்துக்கலாம். கார்லிக் வந்து ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நல்லா ஃப்ரை ஆயிருங்க. பாருங்க, இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தோம்னா டக்குன்னு அது மாதிரி கட் ஆச்சுன்னா கார்லிக் ஃப்ரை ஆயிருச்சுன்னு அர்த்தம். இப்ப வந்து நம்ம வேக வச்சு நல்லா சூடு ஆறி உதுத்து வச்ச சாதத்தை வந்து இதுல போட்டுடலாங்க. கார்லிக் எவ்வளவு போடுறதுங்கிற அளவு வந்து நமக்கு வந்து கார்லிக் ஃபிளேவர் ரொம்ப பிடிச்சதுன்னா நிறைய போட்டுக்கலாம், இல்லாட்டினா கம்மியா போட்டாலே போதும். சும்மா ஒரு நாலஞ்சு கார்லிக் போட்டாலே போதுங்க. இதுல வந்து இப்ப வந்து உப்பு போட்டுடலாம் கொஞ்சமா. மோர் மிளகால கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால உப்பு வந்து கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க.
இப்போ வந்து இதை வந்து நல்லா கலந்துடலாங்க. ரைஸோட நல்லா கலந்துடலாம். குழந்தைங்களுக்கு ஜீரணத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்ன குழந்தைங்களுக்கு ஓம கஷாயம் கொடுப்போம் இல்லையா, ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் இல்ல குழந்தைங்களுக்கு வந்து ஓம கஷாயம் கொடுப்போம். அந்த ஓம கஷாயம் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வம்பு பண்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி சுட சுட ரைஸ் வந்து ஸ்கூலுக்கு வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்ல கட்டி கொடுத்துட்டோம்னா அவங்க வாட்டி ஸ்கூல்ல ஒழுங்கா சாப்பிட்டுருவாங்க. ஜீரண ப்ராப்ளமும் நார்மல் ஆயிருங்க. பாருங்க, நம்மளோட Garlic rice சூப்பரா ரெடி ஆயிருச்சு. ஒரு சூப்பரான சுவையான ஒரு Garlic rice பாருங்க எவ்வளவு சூப்பரா ரெடி ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு. இது வந்து டேஸ்ட் வந்து அவ்வளோ நல்லா இருக்கும். நம்ம ஹெல்த் வைஸும் இது ரொம்ப நல்லது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. அப்படி சைட் டிஷ் வேணும் அப்படின்னு நினைக்கிற வந்து நினைக்கிறவங்க வந்து மத்தியானம் சாம்பார் அது மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நம்ம அது கூட இதுக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. சூப்பரான சுவையான ஒரு Garlic rice ரெடி ஆயிருச்சு. எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. வீட்லயும் ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங் அவர் GRANMA'S KITCHEN. வாழ்க வளமுடன். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, like பண்ணுங்க. Thank you.